அனைவருக்கும் வணக்கம். chennai மாநகராட்சியினுடைய இரண்டு மண்டலங்களுக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக்கடார் மண்டலங்களுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பணி நிரந்தரத்தை கோரியும் சம்பள குறைப்பை எதிர்த்தும் ஒரு அறப்போராட்டத்தை ரிப்பன் மாளிகையிலே நடத்தி வந்தார்கள். இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு அவர்களுடைய அந்த அறப்போராட்டத்திற்கு நியாயமான தீர்வு காண்பதற்கு பதிலாக காவல்துறையின் அடக்குமுறை கொண்டு அவர்கள் எல்லாம் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் நீங்கள் நாளிதழ்களிலும் காணொலிகளிலும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதில் நாம் அறிந்த செய்தி என்னவென்று சொன்னால், அதை யாரோ பொதுமக்கள் அங்கே போக்குவரத்துக்கு இடையூறாக போராட்டம் நடைபெறுகிறது என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால்தான் திமுக அரசு அவர்களை அப்புறப்படுத்தியது என்று ஒரு மாயத்தை மாய பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். இந்த காணொலி வாயிலாக அதிமுக சார்பாக தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால், ஒரு சாமானிய மக்களினுடைய அடிப்படை கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்தை இப்படி அடக்குமுறை மூலம் அப்புறப்படுத்தி இருக்கிற திமுக என்ன செய்திருக்குன்னு சொன்னால், தங்கள் கட்சியை சார்ந்த மகளிர் அணி துணை அமைப்பாளர் திரு சேகர்பாபு அவர்களோடு நெருக்கமாக இருந்து கட்சி பணியாற்றுகிற ஒரு திமுகவினுடைய நிர்வாகியை கொண்டு, தேன்மொழி என்ற மகளிர் அணி துணை அமைப்பாளரை கொண்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடரச் செய்து அந்த வழக்கின் மூலமாக அவர்களை அப்புறப்படுத்துகிற ஒரு தீர்ப்பை பெற்று இன்றைக்கு அந்த நியாயமான கோரிக்கைகளோடு போராடுகிற தூய்மை பணியாளர்களுடைய ஜனநாயக அந்த கோரிக்கையை இன்றைக்கு நிராகரித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் இந்த காணொலி வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இதே திமுகவினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இந்த தூய்மை பணியாளர்களிடத்தில் சென்று, ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களை எல்லாம் நான் பணி நிரந்தரம் செய்வேன், சம்பள உயர்வு தருவேன் என்று எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவர் இன்றைக்கு முதலமைச்சராக பணியில் அமர்ந்த பிறகு இவர்களுடைய கோரிக்கையை ஏற்க மறுப்பது என்பது ஒரு அரசியல் அநாகரிகமற்ற செயல். அதிலும் போலியாக தன்னுடைய கட்சியை சார்ந்தவரை வைத்தே ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து இந்த தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்திவிட்டு இன்றைக்கு இரண்டு நாட்களிலே நல்லவர் போல அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி துப்புரவு பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு படிப்புக்கு நான் உதவி செய்கிறேன், அவர்களுடைய அந்த பணியிலே அவர்கள் இறந்தால் அவர்களுக்கு நான் உதவித்தொகை தருகிறேன் என்று கபட நாடகம் ஆடுவதை நிச்சயமாக இந்த போராட்ட களத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விரைவிலே உங்களுக்கு நல்ல பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புகட்டுவார்கள் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நான் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.